Julie, ஜூலிமா.
ஆ, என்னம்மா சொல்லுங்க.
ஜூலி, கிச்சன்ல வடை செஞ்சு வச்சிருக்கேன், ஜெஸ்ஸி அக்காட்ட எடுத்து கொடு மக்களே.
நானும் காலையில இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இந்த ஜெசிப்ல வந்ததுல இருந்து அம்மா ஒவ்வொன்றா செஞ்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காவ. காலையில இருந்து எத்தனை அண்ணா எடுத்து கொடுத்தாச்சு. எம்மா இந்தாங்க புடிங்க.
இது என் கிட்ட கொண்டு தந்திருக்கா? ஜெஸ்ஸி அக்கா கிட்ட கொண்டு கொடுக்க சொன்னேன். அக்கா கிட்ட கொண்டு கொடு மக்களே. அக்கா அங்க ஹால்ல இருந்து டிவி பார்த்துட்டு இருப்பா.
ஆமா, வேற வேலை இல்ல. காலையில இருந்து ஒவ்வொன்றா அவளுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறது தான் எனக்கு வேலையே. அவ எடுத்து தின்னா என்ன?
நீ கொண்டு கொடுத்தா உனக்கு குறைஞ்சு போக மாட்டா. கொண்டு கொடு போ.
அவளுக்கு மட்டும் அதை தின்னு இதை தின்னு கொடுத்துக்கிட்டே இருக்காவ. காலையில இருந்து ஏதாவது தின்னியான்னு கேக்குறாங்களா? நம்மள மட்டும் ஒண்ணும் திங்க சொல்ல மாட்டேங்காவ.
செஞ்சு வச்ச சாப்பாட்டை எடுத்து கொடுக்கறதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு என்ன வலிப்பு வலிக்கி. இந்த பிள்ளைகள்லாம் பரவி என்னென்ன செஞ்சு திங்குமோ தெரியல. டிங்கு கீழே இறங்கு, அம்மா வந்தோம்னா அடி பிச்சிருவேன்.
அம்மா, இங்க இருக்கிறது அழகா இருக்கு. நான் மேல ஏறி அந்த பால் எடுக்க போறேன்.
டிங்கு, அங்கெல்லாம் பால் இல்ல, புக்கு தான் இருக்கு. தாத்தா வந்து அடிச்சிருவாங்க. கீழே இறங்கி வரியா இல்லையா?
நான் வர மாட்டேன்.
ஏ டிங்கு, எங்க ஏறி இருக்கா?
சித்தி, நான் பால் எடுக்க போறேன். மேல பால் எடுக்க போறேன்.
ஜெஸ்ஸி அக்கா, டிங்குவை பாரு. ஜூலி, நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், இறங்க மாட்டேங்கான். என்னால அவனை இறக்க முடியல. நீ வடையை இதுல வச்சுட்டு அவனை போய் இறக்கி விடா. இந்தா வடைய புடி. டிங்கு நல்ல பிள்ளைல, சித்தி கிட்ட வாமா.
போ, நான் வர மாட்டேன்.
டிங்கு நல்ல பிள்ளை. ஒன் டூ த்ரீ சொன்ன உடனே ஜம்ப் பண்ணிடுவான். One two three. இங்க பாரு, இனி மேல ஏறினா வச்சுக்கியா அடிபடுவா பத்துக்க. வர வர இந்த பையன் சேட்டை ரொம்ப அதிகமா போச்சு. எங்கேயாவது ஸ்கூல்ல கொண்டு விடலாம், அப்பதான் சொல்லி கேட்பான் போல.
லின்சி,
ஆ என்னங்க?
லின்சி, காலையிலே கடைக்கு போகணும்னு சொன்னல, மறந்தே போயிட்டேன்.
ஆமாங்க, நீங்க எப்போ வருவீங்கன்னு தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரீங்களா?
சரி சரி, போயிட்டு வரேன். என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லு.
ஜெஸ்ஸிக்கு இன்னும் ரெண்டு நாள்ல டெலிவரி இருக்கும். அதுக்கப்புறம் அவளால் பிடிச்சதெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால இந்த ரெண்டு நாளும் அவளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துடணும்னு நினச்சிருக்கீங்க.
சரிம்மா, என்னென்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல, சொல்லு சீக்கிரமா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஏங்க, சோறு பொங்கிட்டேன், சிக்கன் வாங்கி பொரிச்சு வச்சிருக்கேன். அவளுக்கு மீன் தான் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவா. அதனால நீங்க மார்க்கெட்ல போய் மீன் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரிம்மா, அது கூட எடுத்துதா. நேரம் ஆயிட்டுல, மீன் இருக்குமோ என்னமோ தெரியல.
இந்தாங்கங்க, பார்த்து நல்ல மீனா பார்த்து வாங்கிட்டு வாங்க. என்ன?
ஐ, என்ன ஒரு மனம். எம்மா, சிக்கன் பொரிச்சீலோ?
ஆமா மக்களே, சிக்கன் பொரிச்சு வச்சிருக்கேன்.
ஞம் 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 ஞம். எம்மா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பரா இருக்கு.
லின்சி, நீ பைய தாரியா இல்லையா? உள்ளதே நேரம் ஆயிட்டு, மீன் இருக்கோ என்னதோ தெரியல. கொண்டா பைய.
இந்தாங்கங்க புடிங்க.
அப்பா, மீன் வாங்கியே போறீங்க? எனக்கு நண்டும் இறாலும் வாங்கிட்டு வாங்க.
எங்க அவ சொல்லியானா அதெல்லாம் வாங்கிட்டு கிடக்காதீங்க. நண்டு இறால்லாம் நல்லா பிடிக்கும் ஜெஸ்ஸிக்கும். சூடு இந்த நேரத்தில் அவ சாப்பிடக்கூடாது, அதனால நீங்க வாங்கிட்டு வராதீங்க.
எம்மா, நான் ஜெஸ்ஸி அக்காளுக்கு வாங்கிட்டு வர சொன்னேன், எனக்கு வாங்கி கேட்டேன். அப்பா, எனக்கு வாங்கிட்டு வாங்க.
இது நீ சும்மா இரு, உனக்கு ஏதாவது தெரியுமா? பரவு உனக்கு வாங்கி தாரேன்.
லின்சி, ஜெஸ்ஸி சாப்பிடாண்டா, நான் வாங்கிட்டு வரேன். ஜூலிக்கு வச்சு கொடு, அவ ஆசைப்பட்டாள்.
ஆமா, அப்பா சொல்றதுதான் சரி.
ஆமா, இவளுக்கு தான் எது சரி தவறுன்னு கரெக்டா தெரியும். சும்மா இரு. ஏங்க மணி இப்பவே பதினொன்றரை ஆகுது, மீன் ஒண்ணு இருக்காது, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்க.
எம்மா.
என்னடி சொல்லு?
எம்மா, நானும் அப்பா கூட மார்க்கெட்டுக்கு போட்டுமா?
வா மக்களே, அப்பா கூட்டிட்டு போறேன்.
அப்பா கொஞ்சம் நில்லுங்க, இப்ப வாரேன்.
சரி மக்களே, நேரம் ஆயிட்டு, எங்க போறா?
இப்ப வந்துறியப்பா. வாங்க அப்பா போலாம்.
காலையில இருந்து கிச்சனுக்குள்ள வரும்போதெல்லாம் எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டே தான் இருக்கா. மத்தியானம் சாப்பிடறதுக்கு அடுத்த வீட்டுக்கு இருக்குமோ என்னமோ தெரியல. இனிமே சிக்கனை பொரிச்சா லாஸ்டா தான் பொரிக்கணும்.
ஜூலி குட்டி இறங்கு மக்களே, மார்க்கெட் வந்துட்டு.
எப்பா, இந்த கடையில எவ்வளவு மீன் இருக்கு, வித்தியாச வித்தியாசமா மீன் எல்லாம் இருக்கு.
ஆமா மக்களே, இது ஹோல்சேல் மார்க்கெட்ல எல்லா மீனும் இங்க இருக்கும். என்னதுனாலும் வாங்கலாம். இங்க இருந்து தான் எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணுவாங்க.
அப்பா, அப்ப இங்க நண்டு இறால்லாம் இருக்கும்ல, எனக்கு வாங்கிட்டாங்களா?
ஆமா மக்களே, எல்லாம் இருக்கும். ஆனா அம்மா வாங்க கூடாதுன்னு சொல்லியிருக்கல மக்களே.
அப்பா, நம்ம வாங்கிட்டு போனா அம்மா கண்டிப்பா வச்சு தருவாங்க, அதனால ப்ளீஸ் பா வாங்கி தாங்க.
சரி மக்களே, சரி வாங்குவோம். என்ன
ஐ ஜாலி.
சார் வாங்க, என்ன மீன் வேணும் சொல்லுங்க சார்.
என்ன மீன்லாயா இருக்கு?
எல்லா மீனும் இருக்குயா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
மக்களே, வெள்ளை மீன் வாங்கிடுவோமா? ஒரு ஒரு கிலோ வெள்ளை மீனும் கொஞ்சம் சால மீனும் வாங்கிட்டு போமா?
அப்பா சரி, நண்டு.
ஆ ஐயா, நண்டு இறால்லாம் இருக்கா?
ஆமா சார் இருக்கு, இந்த பக்கம் இல்ல, அந்த பக்கம் உள்ள கடையில இருக்கு.
அப்போ எங்களுக்கு ஒரு கிலோ வெள்ளை மீனும் அரை கிலோ சால மீனும் போடுங்க. நாங்க நண்டு இறாலும் வாங்கிட்டு வரோம்.
ஆ தம்பி, ஒரு கிலோ வெலை மீன் அரை கிலோ சால மீன் போடு சார் இருக்கு. சார் நண்டு அந்த பக்கம் இருக்கு, அங்க போய் வாங்கிக்கோங்க.
அப்பா வாங்க போலாம்.
ஆ தம்பி, ஒரு கிலோ நண்டும் ஒரு கிலோ இறாலும் போடுப்பா. ஆ சரி சார், வேற எதுவும் வேணுமா? இல்ல தம்பி, நண்டும் இறாலும் போதும்.
சார், பையன் எதுவும் வச்சிருக்கீங்களா? ஜூலிமா, அந்த பையன் அந்த அண்ணன்ட்ட கொடு.
இந்தாங்க.
ஒரு நிமிஷம் நின்னுங்க சார், உள்ள போய் எடுத்து வச்சுட்டு வரேன். இந்தாம்மா.
அப்பா வாங்க போவோம்.
என்னங்க ஜூஸ் கேட்டியல்ல, இந்தாங்க.
கொண்டாம்மா, காலையில இருந்தே ரொம்ப தளர்ச்சியா இருக்கு.
பாட்டிமா.
ஜூலி குட்டி, இவ்வளோ நேரம் எங்க போனா? காணவே இல்லை உன்ன.
பாட்டி, நான் அப்பா கூட மார்க்கெட்டுக்கு போனேன். அங்க நிறைய மீன் இருந்துச்சு.
அப்படியா மக்களே, ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு போனியா?
ஆமா பாட்டி.
ஜூலிமா, ஜூஸ் குடிக்கிறியா?
ஆ சரி.
இந்த மக்களே ஜூஸ் இந்தா.
பாட்டிமா, ஜூஸ் சூப்பரா இருக்கு.
சமையல் வேலைலாம் ஓரளவு முடிஞ்சிட்டு பிள்ளைகளை சாப்பிட கூப்பிடுவோம், நேரம் வேற ஆயிட்டு. ஜூலிமா, பாட்டி தாத்தா அக்கா எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிடு, அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா. எம்மா, இது என்னது இவ்ளோ சாப்பாடு?
ஆமாம்மா, எதுக்கு போட்டு இவ்வளோ சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கீங்க? எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க மக்களே, எது வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க.